அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ரெண்டுல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் ஆறாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இன்றைய காணொலி குறுந்தொகை. சங்க இலக்கியத்தில் ஒன்றாகிய அகநூலாகிய குறுந்தொகை குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை என்னும் அடைமொழிக்கு உரிய நூல் குறுந்தொகை. குறுகிய அடிகளை அடிகளை உடையதால் குறுந்தொகை என பெயர் பெற்றது. குறுந்தொகை நானூறு என்னும் பெயரும் இதற்கு உண்டு. இப்பெயர் வழக்கு இறையனார் களவியல் உரையால் அறியப்படுகிறது. இந்த குறுந்தொகை நானூறு அப்படிங்கிற பெயர் வந்து இறையனார் களவியல் உரையில சுட்டப்பட்டிருக்கு. குறுந்தொகையின் உருவம் அப்படின்னு பார்க்கிறப்ப அகத்திணை நூல் ஆசிரியப்பாவால் அமைந்தது. நானூறு பாடல்களையும் ஒரு கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்களால் ஆனது. பாடிய புலவர்கள் இருநூற்று மூன்று பேர். அடி எல்லைன்னு பாக்குறப்போ நான்கடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் கொண்டது. தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. முன்னூற்றி எண்பது ஒன்றிலிருந்து முன்னூற்றி எண்பது பாடல்களுக்கு பேராசிரியர் உரை கிடைக்கவில்லை. முன்னூற்றி எண்பத்தி ஒன்றிலிருந்து நானூறு பாடல்களுக்கு நச்சினார்க்கினியர் உரை கிடைக்கவில்லை. ஒன்னிலிருந்து நானூறுக்கு உவேசா உரை கிடைக்கிறது. அப்ப முழுமையாக நானூறு பாடல்களுக்கும் கிடைத்த உரை அப்படின்னா அது உவேசாவோட உரை தான். பேராசிரியர் உரை எழுதியிருக்காரு, அது கிடைக்கல. நச்சினார்க்கினியர் எழுதின உரையும் கிடைக்கல. இப்ப கிடைத்திருக்க உரை உரையை தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணுங்கிறப்போ உவேசாவோட உரை கிடைச்சிருக்கு. நூலை முதலில் வெளியிட்டவர் சௌரி பெருமாள் அரங்கனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வெளியிடுறார். முதலில் பதிப்பித்தவர் சிவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். தமது உரையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உவேசா பதிப்பிக்கிறார். அந்த உரைதான் இன்னைக்கு முழுசா கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் குறுந்தொகைக்கு ஒரு புதிய உரை எழுதி வெளியிட்டிருக்காங்க. குறுந்தொகையின் சிறப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பெற்ற நூல் குறுந்தொகை தான். நற்றிணையை வேணா முதல்ல வச்சிருக்கலாம், ஆனா முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை தான். பரணர் பாடல்கள் வழி வரலாற்று குறிப்புகள் தெரிய வருகின்றன. ஏற்கனவே வரலாற்று செய்திகளை அதிகமாக பாடியவர் மாமூலனார் அப்படின்னு பார்த்தோம் நற்றிணையில. இங்க வந்து பரணர் பாடல்கள் வழியாக நிறைய வரலாற்று குறிப்புகள் நம்மால் தெரிய தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறாங்க. குறுந்தொகையின் இருநூற்றி முப்பத்தி ஆறு பாடல்கள் உரையாசிரியர்களால் மேற்கோள்களாக கையாளப்பட்டுள்ளன. அதிகமான மேற்கோள் காட்டப்பட்டிருக்குன்னா அது குறுந்தொகையில இருந்தான். இருநூற்றி முப்பத்தி ஆறு பாடல்கள், கிட்டத்தட்ட பாதிக்கு மேல. திருவிளையாடல் புராணத்தில் தர்மி வரலாற்றுக்கு ஊற்றாக விளங்குவது கொங்குதேர் வாழ்க்கை என்னும் குறுந்தொகை பாடல். அல்லூர் நன்முல்லையார், அரிசில் கிழார், கூடலூர் கிழார், மதுரை நல்வெ நல்வெள்ளியார் முதலான புலவர் பெயர்கள் ஊர் பெயரோடு சேர்ந்து விளங்குகின்றன. இந்த புலவர்களோட பெயர்கள்லாம் அவங்க ஊர் பெயரோட அடையாளப்படுத்தப்படுது. குறுந்தொகையில் மிக அதிகமாக பாடிய பெண்பார் புலவர் அப்படின்னு பாக்குறப்போ நன்னாகையார் நன்னாகையார் அப்படிங்கிறாங்க. எட்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. வெள்ளி வீதியாரும் எட்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. ஆசிரியன் பெருங்கண்ணனார், கொல்லன், அழுசி, வள்ளுவன், பெருஞ்சாத்தனார் ஆகியோர் தொழிலால் பெயர் பெற்றுள்ள புலவர்கள். வள்ளுவன் அப்படின்னா முரசறை ஓன், அந்த தொழில் செய்யக்கூடியவருக்கு வள்ளுவன் பெயர் உண்டா.
குறுந்தொகையில் வர்ணனை குறைவாக இருப்பதால் தலைமக்கள் உணர்வுகள் செறிவாக வெளிப்படுகின்றன. குறுந்தொகையில வர்ணனை குறைவு, உணர்வுகளுக்கு தான் முதல் முக்கியத்துவம், வர்ணனைகளுக்கு கிடையாதுங்க. ஊமையால் பெயர் பெற்ற புலவர் பதினெட்டு பேர். யாரெல்லாம் பாருங்களேன்: அணிலாடு முன்றிலார், குப்பை கோழியார், காக்கை பாடினியார், விட்ட குதிரையார், மீனேறி தூண்டிலார், வெள்ளி வீதியார். இது போல பதினெட்டு புலவர்கள் வந்து உவமையால் பெயர் பெற்ற புலவர்களாக குறுந்தொகையில சுட்டப்படுது. வடமொழி பெயர் கொண்ட புலவர்கள் நற்றிணையில இந்த செய்தியை நம்ம பார்க்கல, குறுந்தொகையில தான் பார்க்கிறோம். உருத்திரன், உலோச்சன், பௌத்திரன், உரோடகத்துக்காரன், சண்டிலியன், மாதரத்தன், பிரம்மநந்தன், பிரம்மந்தன், இதெல்லாம் வடமொழி பெயர்கள். புலவர்கள் வந்து புலவர்களோட பெயர்கள் வடமொழியில இருக்கு. அன்றே வடமொழி பெயர்கள் தமிழில் ஊடுருவி விட்டமை இது காட்டும் என்று டாக்டர் மா ராசமாணிக்கனார் வெளிப்படுத்துகின்றார். குறுந்தொகை பாடிய பெண்பார் புலவர்கள் பதிமூணு பேர் பாடியிருக்காங்க. அதுல முக்கியமான சில பேர் பேர் மட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. ஆதிமந்தி, ஊன்பித்தை, ஔவையார், நன்னாகையார், வெண்பூதியார், வெள்ளி வீதியார் முதலானோர். குறுந்தொகையின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்கிறப்போ நெடும் பள்ளியத்தை என்பவர் குறுந்தொகை பாடிய பெண்பார் புலவர். இயம் என்றால் இசைக்கருவி. நெடும் பள்ளியம் என்பது நெடிய பல இசைக்கருவிகள். இந்த இசைக்கருவிகளை பயின்று இசைத்து புகழ் பெற்றவர் அப்படின்னு பொருள் நெடும்பள்ளியத்தை அப்படின்னா. இசைக்கருவிகள் புகழ்பெற்ற ஆண்பார் புலவர் நெடும் பள்ளி எத்தனார் எனப்பட்டார். அப்போ அந்த காலத்துல பெண்பார் புலவர்கள் இசைக்கருவிகளை வாசிப்பதிலும் வல்லமை பெற்றிருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறுந்தொகையின் மூலமாக நமக்கு தெரிய வருது. வினை முடித்த பின் திரும்ப மீளும் தலைவனுக்கு தலைவியை காண வேண்டும் என்னும் ஆர்வம் மிகுதியாக இருந்தது. எனவே மிக வேகமாக தேரை செலுத்துகிறான். தலைவனது விரைவு ஓரோர் உழவனைப் போல் இருந்தது. ஓர் ஏர் மட்டுமே இருந்த உழவன் ஈரப்பதம் காயும் முன் உழுது வித்திட விரைவாக முனைவான். இப்படி ஓரேர் உழவனைப் போல தலைவன் விரைந்தான் என்று உவமித்ததால் அந்த புலவருக்கு பேர் ஓரேர் உழவனார். குறுந்தொகையோட நூற்றி முப்பத்தி ஓராவது பாடலின் ஆசிரியர் அவர்தான் என்று பெயர் பெற்றார். தலைவி ஒருத்தி தலைவன் மீது நிலையான அன்பு கொண்டிருக்கின்றார். தன் தலைவன் மீது கொண்ட அன்பின் திறத்தை தோழிக்கு எடுத்துரைக்கின்றார். நான் தலைவன் மீது கொண்ட அன்பு நிலத்தை விட பெரிது, வானை விட உயர்ந்தது, கடல் நீரை விட ஆழமானது என்கிறாள். இதனை நிலத்தினும் பெரிதே, வானினும் உயர்ந்தன்று, நீரினும் ஆழவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனோடு நட்பே. குறுந்தொகையோட மூன்றாவது பாடல் தேவகுலத்தார் பாடுற ரொம்ப சிறப்பான பாடல் இது. குறுந்தொகையின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்ப சங்க புலவர்களில் பலர் இசைக்கருவி வல்லுநர்களாக இருந்தனர். இசைக்கருவிகளை இசைக்கும் ஆற்றல் மிக்க பெண்பார் புலவர்களும், நம்ம சொன்ன மாதிரி நெடும்பள்ளியத்தை போன்ற பெண்பார் புலவர்களும் ஆண்பார் புலவர்களும் முறையே நெடும்பள்ளியத்தை எனவும் நெல்லு நெடும்பள்ளி எத்தனார் எனவும் குறிக்கப்பட்டனர். உண்மை அன்புக்கு எல்லை இல்லை அப்படிங்கிறத குறுந்தொகை பாடல்கள் விளக்குது. புலவர்கள் பெயர் மூலம் புலனாகும் வடமொழி ஊடுருவல் பற்றிய செய்தியை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
இது அடுத்த இலக்கிய வரலாறுல குறுந்தொகை குறித்த செய்தியை பார்ப்போம். அகப்பொருள் கூறும் தொகை நூல்களில் அடியளவால் பெயர் பெற்ற நூல் குறுந்தொகை. உரிப்பொருளால் சிறந்த நூல் இது, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்க வர்ணனையே கிடையாது, கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் கிடையாது. கருப்பொருள் வந்து அடிப்படையா இருக்கிறது முதற்பொருள், அதனால அதையும் விட்டாச்சு. அப்ப உரிப்பொருளுக்கு முதன்மை கொடுத்து பாடப்பட்ட நூல் குறுந்தொகை. நான்கடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் உடையது. குறுந்தொகை அடி அளவால் குறுகியதே அன்றி பொருள் அளவால் பெரியது. அடிதான் வெறும் நான்கு அடி, ஆனா பொருள் வந்து மிக ஆழமான பொருளை கொண்டது. இந்நூலில் உள்ள பாடல்களை இருநூற்றி ஐந்து புலவர்கள் இயற்றியுள்ளனர். முன்னூற்றி ஏழு, முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆகிய இரு பாடல்கள் ஒன்பது அடிகளை கொண்டுள்ளன. இது மட்டும் அந்த குறுந்தொகைக்கான அடி வரையறையிலிருந்து மாறி இருக்கு. எட்டு அடிதான் இருக்கணும் இல்லையா? இது ரெண்டு பாடல்கள் மட்டும் ஒன்பது அடிகளாக இருக்கு. அடிச்சுறாங்க. குறுந்தொகை நானூறு பாக்களுடன் கடவுள் வாழ்த்துப்பா ஒன்றோடு சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்கள் இந்நூலில் இருப்பதை அறியலாம். குறுந்தை தொகு குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ என்னும் புலவர். அவர் தொகுப்பித்தவர் யார் என்று அறிய முடியவில்லை. முதலில் முன்னூற்றி எண்பது பாடல்களுக்கு பேராசிரியர் உரை விளக்கம். முதல் முன்னூற்றி எண்பதுக்கு எஞ்சிய இருபது பாடல்களுக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். இவை இன்று கிடைக்கவில்லை, ரெண்டுமே கிடைக்கல. தற்போது உவே சாமிநாத ஐயர் எழுதிய உரைதான் கிடைச்சிருக்கு. உவே சா அவர்கள் தனது உரையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு குறுந்தொகை வெளியிடுறாரு. முதலில் இதனை பதிப்பித்தவர் சி வை தாமோதரம் பிள்ளை ஆவார். குறுந்தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வெளியிட்டவர் சௌரி பெருமாள் அரங்கனார் ஆவார். குறுந்தொகையின் சிறப்புகள் அப்படின்னு பாக்குறப்ப தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. தொகை நூல்களில் உரையாசிரியர்கள் அதிகம் மேற்கோள் காட்டப்பட்ட நூலும் வந்து குறுந்தொகை தான். கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பாடல்கள்னு பார்த்தோம். இருநூற்றி முப்பத்தி ஆறு பாடல்கள் உரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாளப்பட்டுள்ளன. பரணர் பாடல்கள் வாயிலாக பல வரலாற்று குறிப்புகள் தெரிய வருகின்றன. அல்லூர் நன்முல்லையார், அரிசில் கிழார், கூடலூர் கிழார், மதுரை நல்வீதியார், நல்வெள்ளியார் முதலான புலவர் பெயர்கள் ஊர் பெயரோடு சேர்த்து விளங்குகின்றன. குறுந்தொகையில் நன்னாகையார் அப்படிங்கிற பெண்பார் புலவர் எட்டு பாடலையும், வெள்ளி வீதியார் என்னும் பெண்பார் புலவர் எட்டு பாடல்களையும் பாடியிருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் தான் அதிகமான பாடல்களை பாடியிருக்காங்க பெண்பார் புலவர்களே. மேலும் ஆசிரியன் பெருங்கண்ணனார், கொல்லன் நெலிசி, வள்ளுவன் பெருஞ்சாத்தனார் ஆகியோர் தொழிலால் பெயர் பெற்றுள்ளனர். பிற தொகை நூல்களை விட வர்ணனை குறைவாக இருக்கிறதுனால இங்க உணர்ச்சிகள் வந்து ரொம்ப செறிவா இருக்கு. குறுந்தொகையில் உவமையால் பெயர் பெற்ற புலவர்கள் பதினெட்டு பேர். அதுல குறிப்பிடத்தகுந்தவர்கள் அணிலாடு முன்றிலர், குப்பை கோழியார், காக்கை பாடினார், விட்ட குதிரையார், மீனெறி தூண்டிலார், உருத்திரன், உலோச்சன், பௌத்திரன், உரோடகத்துக்காரன், சண்டிலியன், மாதரத்தன், பிரம்மதத்தன் ஆகிய ஏழு பேர் வடமொழி பெயர் கொண்ட புலவர்களாக இருக்காங்க. குறுந்தொகையில் ஆதிமந்தி, ஊன்பித்தை, ஔவையார், நன்னாகையார், வெள்ளி பூதியார், வெள்ளி வீதியார் உள்ளிட்ட பதிமூன்று பெண்பார் புலவர்கள் பாடல்களை பாடியுள்ளார்கள். பழந்தமிழர் நகவாழ்க்கையும் பல வரலாற்று செய்திகளும் அறிந்து கொள்ள குறுந்தொகை பாடல்கள் பெருந்துணையாக உதவுகின்றன. யாயும் யாயும் யாராகியாரோ எந்தையும் நந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பேல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற குறுந்தொகை பாடல் பழந்தமிழரின் அகவாழ்க்கையை அழகுற உணர்த்துகிறது. குறுந்தொகை பாடல்கள் குறுகிய அடி வரையறை பெற்று இருப்பதால் கற்பதற்கும் பொருளை எளிதில் புரிந்து கொள்வதற்கும் சிறந்த நூலாக திகழ்கின்றது.
அடுத்த இலக்கிய வரலாறு குறுந்தொகை குறித்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இது ஒரு அகநூல், நானூறு பாடல்களை கொண்டது. இருநூற்றி மூன்று புலவர்கள். அங்க இருநூத்தி அஞ்சுன்னு பார்த்தா இங்க இருநூற்றி மூன்று புலவர்கள்னு சொல்றாங்க. நான்கு அடி சிற்றலை, எட்டு அடி பேரலை, முன்னூற்றி ஏழு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகிய பாடல்கள் மட்டும் ஒன்பது அடியா இருக்கு. தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவன் பேர் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த செய்தி இந்த கடந்த இரண்டு இலக்கிய வரலாறுகளும் இல்லை. குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து முருகனை பற்றி பாடப்பட்டிருக்கு. பாடல் தொடரா பெயர் பெற்றவர்கள் அணிலாடும் ஒன்றிலார், காக்கை பாடினார், குப்பை கோழியார், வெட்ட குதிரையார், மீனலி தூண்டிலார். முதன் முதலில் பதிப்பித்தவர் சிவை தாமோதரம் பிள்ளை. ஆராய்ச்சி பதிப்பு உவே சாமிநாத ஐயருடையது. பின்னால் வந்த உரையாசிரியர்கள் இந்நூலின் மிகுதியான பாடல்களை மேற்கோள் காட்டியிருக்காங்க. பேராசிரியர் முன்னூற்றி எண்பது பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார். நச்சினார்க்கினியர் இருபது இருபது பாடலுக்கு உரை எழுதியிருக்கிறார். இது ரெண்டுமே கிடைக்கல. குறுந்தொகையில் இருக்கக்கூடிய தனித்துவமான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ, படைத்தலைவருள் சிறந்தவருக்கு கொடுக்கப்படும் பட்டம் ஏனாதி குறுந்தொகை சொல்லுது. நாணயங்களை பரிசோதிக்கும் அரசாங்க அலுவலன் வண்ணக்கன் எனப்பட்டான். அரசாங்க உள்படு கரும தலைவன் வள்ளுவன் எனப்பட்டான். நன்னன் என்பவன் பெண் கொலை புரிந்த மன்னன், அவனை பற்றிய செய்தி குறுந்தொகையில இருக்கு. அகுதை என்பவன் ஒரு சிற்றரசன். அதியமானின் தலைநகரம் தகடூர், இன்னைக்கு தர்மபுரின்னு அழைக்கப்படுது. தகடூர் யாத்திரை என்ற ஒரு நூல் இருந்தது, அது இன்று முழுமையாக கிடைக்கவில்லை. கொல்லிமலை தலைவன் வல்வில் ஓரி. இம்மலையில் இருந்த பாவை கொல்லிப்பாவை எனப்பட்டது. பரம்பு மலை தலைவன் பாரி. திருக்கோவலூரையும் முள்ளூரையும் ஆண்டவன் மலையமான் திருமுடிக்காரி. கரிகாலனுக்கு திருவள திருமாவளவன் என்ற பெயரும் உண்டு. கரிகாலன் மகள் ஆதிமந்தி. ஆதிமந்தியின் காதலன் ஆட்டனத்தி. ஆட்டனத்தி ஒரு சேர மன்னன். யாய் என்றால் என் தாய் என்று பொருள், நியாய் என்றால் உன் தாய் என்று பொருள், தாய் என்றால் அவன் தாய் என்று பொருள். தாய் அப்படின்ற சொல்லை இன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். தாய் என்றால் அவன் தாய்ன்னு அர்த்தம், படற்கை பெயரா. யாய் அப்படின்னாதான் என் தாயா, இன்னைக்கு மாறிடுச்சு. எந்தை என்றால் எம் தந்தை என்று பொருள், நொந்தை என்றால் உன் தந்தை என்று பொருள், தந்தை என்றால் அவர்கள் தந்தை என்று பொருள். அவ்வை என்றால் எம் அக்காள் என்று பொருள், நுவ்வை என்றால் உம்மக்காள் என்று பொருள், தவ்வை என்றால் அவர்கள் அக்கா என்று பொருள். குழல், அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என்பன மகளிரின் ஐவகை கூந்தல் ஒப்பனை. மகளிரோட ஐந்து வகை கூந்தல் ஒப்பனையை பற்றி பேசக்கூடிய நூல் குறுந்தொகை. ஓரி, குஞ்சி, குடுமி என்பன ஆணின் தலைமுடி. ஆண்களோட தலைமுடிக்கு இந்த பெயர்லாம் கொடுத்திருக்காங்க. விழா காலங்களில் பெண்கள் ஆடும் கூத்து துணங்கை கூத்து. சூலத்தை ஏந்தி உள்ள பெண் தெய்வம் பெயர் சூழி. உயிரையும் உடலையும் பிரிப்பவன் கூற்றுவன். இவனுக்கு கூற்று, கூற்றம் என்ற பெயர்களும் உண்டு. கூற்றுவனுக்கு இணையான வடமொழி சொல் யமன் என்பது. முதுகன் என்பதற்கு முக்கிய ஆதாரம் என்று பொருள். முதுகன் என்றால் முக்கிய ஆதாரம். கட்டி என்பவரை நாட்டுக்கு அப்பால் வடுகர் வாழ்ந்தனர். வடுகர்கள் அப்படிங்கிறவங்க கட்டித்தேவன், கட்டியத்தேவன் என பிற்கால சோழர் ஆட்சியில் சிற்றரச சிற்றரசர்களாய் இருந்த தெலுங்கர்கள். இந்த வடுகர்கள் என்பவர்கள் தெலுங்கர்கள் தான் அப்படிங்கிறாங்க. இந்த செய்திகள் எல்லாமே குறுந்தொகைக்குள்ள இருக்கு.
மேற்கோள்கள்னு பாக்குறப்ப குறுந்தொகையின் தலை சிறந்த மேற்கோள் பாடல் கொடுத்துருக்காங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி இறையனார் பாடியது. வினைய ஆடவர்க்கு உயிரே பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடியது. செம்புல பேல்நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனை செம்புல பேல் நீரால் உவமையால் அழைக்கப்படுபவர். இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகிய என் கணவனை நானாகிய நெஞ்சு நேர்பவளே அம்முவனார் பாடல். சிறுகோட்டு பெரும்புலம் தூங்கியாகியவள் உயிர்தவச் சிறிது காமமும் பெரிது கபிலரோட பாடல். உள்ளது சிதைப்போர் உளரெனப்படார் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பெருந்தோள் குறுமகள் சிறுமெல் ஆகும் ஒரு நாள் புணர புணரின் அரைநாள் வாழ்க்கை வேண்டலம் யானை நக்கீரரோடது. ஈதலும் துய்த்தலும் இன்னோர் கீழ் உகாய்க்குடி கிழார் பாடியது. ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கின் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் ஊனங்கள் போல வெள்ளி வீதியார் பாடியது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறமென்று நாடனோடு நட்பே தேவகுலத்தார் பாடியது. கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல ஆலங்குடி வங்கனார் பாடியது. காமம் ஒளிவதாயினும் எம் தொடர்பு தேயுமோ நின்வாயினா நின்வையினான கபிலருடைய பாடல். அடுத்த இலக்கிய வரலாறுல குறுந்தொகை பற்றிய செய்திகள். கிட்டத்தட்ட எல்லா இலக்கிய வரலாறுகளும் ஒரே மாதிரியான செய்திகள் இருக்கிறதுனால முக்கியமான செய்திகள் மட்டும் நம்ம இங்க பார்க்கலாம். முதலில் தொகுக்கப்பட்ட நூல், உரையாசிரியர்கள் அதிக மேற்கோள் காட்டப்பட்ட நூல், குறுந்தொகை நானூறு என்ற பெயரும் சிறப்பு பெயரும் உண்டு. நான்கடி முதல் எட்டு அடி வரையிலான பாடல்கள், இரண்டு பாடல்கள் மட்டும் முன்னூற்றி ஏழு முன்னூற்றி ஒன்பது இந்த பாடல்கள் மட்டும் ஒன்பது அடிகளாக இருக்கு. குறைந்த அடி எண்ணிக்கை பாடல்களை பெற்றதுனால குறுந்தொகை அப்படின்னு பெயர் வந்துச்சு. பாரதம் பாடிய பெருந்தேவனார் முருகனை வாழ்த்தி பாடிய பாடல் கடவுள் வாழ்த்தாக இருக்கு. கடவுள் வாழ்த்து இல்லாமலே நானூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. அந்த நானூத்தி ஒரு பாடல்களுமே அகத்திணை பாடல்கள். இப்ப நம்ம குறுந்தொகை நானூறுன்னு சொல்லிட்டு நானூற்றி ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் அப்படின்னு பாக்குறப்போ முன்னூற்றி ஏழாவது பாடல் வந்து எல்லா ஏட்டுலயும் ஒன்பது அடி பாடலா இருக்கு. முன்னூற்றி ஒன்பதும் தானே இருக்குன்னா சில ஏடுகள் அது எட்டு அடியா இருக்கு. ஆனா முன்னூற்றி ஏழாவது பாடல் மட்டும் எல்லா ஏடுகள்லயுமே ஒன்பது அடி பாடலா இருக்கிறதுனால அதனை நீக்கிட்டாங்க. ஏன்னா அடிவரை இருக்கிற வராததுனால. ஆக நானூறு பாடல்களை கொண்ட தொகை நூல் தான் குறுந்தொகை. தொகுத்தவர் உப்புரி குடிக்கலார் அப்படிங்கிறாங்க. தொகுப்பித்தவர் பூரிக்கோ. குறுந்தொகை பாடிய புலவர்கள் இருநூற்றி ஐந்து பேர். உவமையால் பெயர் பெற்ற புலவர்கள் பதினெட்டு பேர். அணிலாடு முன்றிலார், செம்புல பயில்நீரார், குப்பை கோழியார், காக்கை பாடினியார், விட்ட குதிரையார், மீனறி தூண்டிலார் போன்ற பெயர்கள் அத்தகையன. உருத்திரன், உரோடக உரோடகத்துக்காரன், உலோச்சன், சண்டிலியன், பவுத்திரன், மாதரத்தன், பிரம்மந்தன் முதலிய பல்வேறு பெயர்கள் வடமொழி பெயர்களாக புலவர்களோட பெயர்கள் இருக்கு. அன்றைய வடமொழி பெயர்கள் தமிழில் ஊடுருவி விட்டமையை காட்டும் என்பார் மா ராசமாணிக்கனார் அவர்கள். கரிகால் வளவன், குட்டுவன், பொறையன், பாண்டியன், பாரி, ஓரி, நன்னன் போன்ற அரசர்களை பற்றிய செய்திகள் குறுந்தொகையில் காணப்படுகின்றன. குறிப்பாக பரணர் பாடல்களில் வரலாற்று செய்திகள் மிகுதி. ஏற்கனவே நற்றிணை பார்க்கிறப்போ மாமூலனார் பாடல்கள்ல வரலாற்று செய்திகள் மிகுதின்னு பார்த்தோம். குறுந்தொகையில பரணர் பாடல்கள்ல வரலாற்று செய்திகள் மிகுதியா இருக்கு.
இந்த நூலில் குறிப்பிடப்படக்கூடிய ஊர்கள் அப்படின்னு பாக்குறப்ப காஞ்சி, மாந்தை, உறையூர், குறும்பூர் இதெல்லாம் வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள ஊர் பெயர்களா இருக்கு. பறை, பணிலம், பதலை, முழவு, முரசு முதலிய இசைக்கருவிகளையும் கட்டளைக்கல், கொல்லிப்பாவை ஆகியனவும் சுற்றப்பட்டுள்ளன. கட்டளைக்கல் அப்படிங்கிறது இந்த உரைக்கல், நீதி வழங்கக்கூடியது. கொல்லிப்பாவை தெரியும், ஆஹ் பொய் சொன்னவங்களை வந்து அந்த கொல்லிப்பாவை வந்து கொன்றோம் அப்படின்ற ஒரு மரபு இருந்திருக்கு. குறுந்தொகை பாடல்களை வர்ணனை குறைவு, உணர்ச்சி அதிகம். முதல் கருப்பொருளை விட உரிப்பொருளுக்கு தான் அங்கு சிறப்பிடம். உள்ளுரை இறைச்சி ஆகியவை அழக அளவாக அமைந்திருக்கு. கூடுதலும் இல்லாமல் குறைவும் இல்லாம எங்க தேவைப்படுமோ அங்க மட்டும் உள்ளுரை இறைச்சி அமைச்சு பாடுறது. கழனிமா அத்து விளைந்து விளைந்துகு தீம்பழம் பழனவாழை கதுவும் ஊரன் என்ற உள்ளுரை பகுதி தன் வற்புறுத்தலின்றி தன் வீட்டிற்கு தலைவன் தானாகவே வந்தான் என வரத்தை கூறும் குறிப்பு பொருளுடையது. வயல்கள்ல வந்து தா முளைச்சுதான் எல்லா செடியும் வளரணும்னு அவசியம் இல்லை. சில செடிகள் தானே வளர்ந்து நல்ல இனிப்பான பழங்களை கொடுப்பதும் உண்டு. அதுபோல தலைவன் நான் கூப்பிடாம அவன் தான் வந்தான் அப்படிங்கிற செய்தியை வந்து உள்ளுரையாக வச்சிருக்காங்க. கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே குறுந்தொகையோட எட்டாவது பாடல். கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல வெள்ளி வீதியாரோட பாடல். இதெல்லாம் ஓமைகளுக்கான உதாரணமாக கொடுத்திருக்காங்க. இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நீ நெஞ்சு நேர்பவளே கற்கின் புதுமலர் நோய் செய்த அங்கு அங்கு இனிய செய்த நம் காதலர் இன்னா செய்தல் நோமன் நெஞ்சே யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளிர் நீயும் யானும் எவ்வளியர்தும் செம்புலப்பேல் நீர் போல் அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. இந்த மொழித்தேர் பிசைந்த காந்தல் மெல்விரல் என்பவற்றில் காதலோட சிறப்பை வந்து குறுந்தொகை அவ்வளவு அழகா பேசுது. வினைய ஆடவர் குயிரை வாணுதல் மனையுறை மகளிர் காடவர் உயிரென அடிகளில் கடமையின் மாண்பும் வெளிப்படுது. கொங்குதேர் வாழ்க்கை என தொடங்கும் குறுந்தொகையின் முதல் பாடல் திருவிளையாடல் புராணத்தின் தர்மி வரலாற்றிற்கு அடித்தளமா இருக்கு. இறையனார் பாடிய பாடல். குறுந்தொகையின் முதல் முன்னூற்றி எண்பது பாடல்களுக்கு பேராசிரியரும் பின்னால் இருக்கக்கூடிய இருபது பாடல்களுக்கும் நச்சினார்க்கினியரும் உரை செய்தார்கள். ஆனால் இந்த இரண்டு உரைகளுமே கிடைக்கல. திரு சௌரி அரங்கசாமி நாய ஐயங்கார், உவே சாமிநாத ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல முதலியோர் பதிப்பித்தனர். சௌரி பெருமாள் அரங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பதிப்பிக்கிறாரு. அவர்தான் அதுதான் முதல் பதிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல உவே சாமிநாதர் தனது உரையோட பதிப்பிக்கிறாரு. அடுத்த இலக்கிய வரலாறுல குறுந்தொகை குறித்த செய்தி. சிற்றலை நான்கடி, பேரலை எட்டடி, முன்னூத்தி ஏழு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க நம்ம அங்க பார்த்தப்போ முன்னூற்றி ஒன்பதுன்னு பார்த்தோம். இருநூற்றி ஐந்து புலவர்கள். தொகுத்தவன் பூரிக்கோ தொகுத்தவர் தொகுப்பித்தவன் பூரிக்கோ தொகுத்தவர் யாரென தெரியவில்லை. முதல் முன்னூற்றி எண்பது பாடலுக்கு பேராசிரியர் உரை, எஞ்சிய பாடல்களுக்கு நச்சினார்க்கினியர் உரை. ஆனா இது ரெண்டுமே கிடைக்காதனால உவே சாமிநாதர் உரை தான் இப்போது வரைக்கும் கிடைச்சிருக்கு. முதலில் பதிப்பித்தவர் சி வை தாமோதரம் பிள்ளை ஆவார்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கேற்ப எட்டு தொகையில் அமையும் அகப்பாடல்களில் சிறப்பு மிக்கது குறுந்தொகை. ஓமையின்றி உணர்ச்சியாய் அமையும் பாடல்களும் ஒரு ஓமையோடு அமையும் பாடல்களும் பல ஓமைகளை கொண்டு நெஞ்சில் பதியும் பாடல்களும் குறுந்தொகையில் உள்ளன. தலைவன் தலைவின் காதல் உள்ளத்தை செம்புல பயல் நீர் போல அன்புடன் நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படிங்கிற பாடல் அந்த காதலோட ஆழத்தை விளக்குது. காதல் வந்துட அதை தவிர்த்தல் அரிது அப்படிங்கிறத அந்த பாடல் சொல்லி பாருங்களேன். ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கின் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல பரந்தன்று இந்நோய் நோன்று கொளர்க்கு அரிதே. கைகளும் இன்றி வாய் பேசவும் முடியாத ஒருவன், கை கிடையாதவனுக்கு வாய் பேச முடியாத ஒருத்தன் சூரியன் வெம்மையில் பாறை மீது இருக்கும் வெண்ணெய் உருகும் போது கையில்லாததால் அதனை எடுக்க முடியாமலும் பேச முடியாதால் யாரையும் அழைக்க முடியாமலும் எப்படி துடிப்பானோ அவனால என்ன பண்ண முடியும்? அந்த வெண்ணெய் உருகிறத வேடிக்கை தான் பார்க்க முடியும். அதுபோல நானும் துடித்துக் கொண்டிருக்கிறேன். எனது துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை. வெண்ணெய் உருகுவதை போல் நோயும் காதல் நோயும் வேகமாக பரவுகிறது என்கிறாள் தலைவி. கையறு நிலையில இருக்கிற மாதிரி நான் இருக்கேன், என்னால இந்த நோயை வந்து ஏத்துக்கவும் முடியல, விலக்கி வைக்கவும் முடியல அப்படிங்கிற அந்த தவிப்பு இந்த பாடல தெரியுது. வினைய ஆடவர் குயிரை வானுதல் மனையுரை மகளிர் காடவர் உயிர் என்ற பாடல் சமூகத்தின் ஆண் பெண் நிலையினை எடுத்துரைத்தலோடு சமூகம் ஆணை சார்ந்தே இருந்தது அப்படிங்கறத தொல்காப்பியரும் அதான் சொல்றாரு. ஒத்த அன்புனா தலைவனுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதலா இருக்கலாம் எல்லா விஷயமும் இந்த பத்து பொருத்தத்துல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. அந்த காலத்து சமூகம் வந்து ஆண்களின் அஹ் சமூகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த பாடல்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்பால் இணைந்த நெஞ்சங்களையும் பிரிவால் வருந்தும் உள்ளங்களையும் அக்ரணை பொருள்களின் அன்பையும் காட்டு வழியின் கடுமையினையும் மனைவி கொடுக்கும் எளிய உணவையும் இறுதியென உண்ணும் கணவனின் அன்பையும் இந்த அன்பை கண்டு கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை என்று தன்னிடத்தில் வந்த தலைமகனை இகழ்ந்து பேசும் பரத்தை நிலையினையும் சொற்சித்திரமாக குறுந்தொகை தருகின்றது. பேரறியா புலவர்களுக்கு அவர் பாடிய கவிதையை நயமிக்க வரிகளே பெயர்களாயின. அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், செம்புல பயில் நீரார், குப்பை கோழியார், இதெல்லாம் வந்து இந்த தொடரால் பெயர் பெற்று பெற்ற பெயர் பெற்றவர்கள் பதினெட்டு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி உரையாசிரியர்கள் தம் கருத்திற்கு வலிமை சேர்க்க மேற்கோள்கள் எடுத்தாள்வது இயல்பு. அந்த வகையில குறுந்தொகையிலிருந்து நானூறு பாடல்களிலிருந்து இருநூற்று முப்பத்தி ஆறு பாடல்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு நூல்கள்ல மேற்கோளாக கையாளப்பட்டிருக்கு. ஏழு வள்ளல்களின் சிலர் பற்றிய வரலாற்று குறிப்புகளும் குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ளன. மன்னர்கள் இயற்றிய பாடல்களும் இதுல இருக்கு. காலத்தால் அழியாத தமிழின் பெருமையை உணர்த்தும் உயர்ந்த செல்வம் குறுந்தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த நூல் எட்டு தொகை நூல்கள் குறுந்தொகை. பூரிக்கோ என்பவரால் தொகுக்கப்பட்ட இதில் நான்கடி சிற்றலை எட்டடி பேரலை நானூறு பாடல். கடவுளால் திணைகளாக நானூற்றி ரெண்டு பாடல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இரண்டு பாடல்கள் மட்டும் ஒன்பது அடி பாடல்களாக இருக்கு. உவே சாமிநாத ஐயர் இதுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல. முதல் பதிப்பாசிரியர் திருக்கண்ணபுரம் சௌரி பெருமாள் அரங்கன். அதுக்கப்புறம் தான் சிவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் வர்றார். இப்பாடல்கள் முதல் கருப்பொருளை விட உரிப்பொருளுக்கு தான் முக்கியத்துவம். தமிழ் காதல் ஆசிரியர் அப்படின்னு இந்த செய்தியை சொல்றவர் யாருன்னா தமிழ் காதல் ஆசிரியர் அறிஞர் வ சுப.
வர்ணனை குறைந்து உணர்வு மிகுந்த விளக்கும் பாடல்கள் அகத்திணையின் உயிரோட்டத்தை காட்ட வல்லவனாய் உள்ளன. தலைமகள் தோழியிடம் தன் அன்புடைமையை வற்புறுத்தும் சூழல் வந்து ரொம்ப விளக்கமா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அந்த காதல் எப்படிப்பட்டது? நிலத்தை விட பரந்ததாக, வானத்தை விட உயர்ந்ததாக. தேவகுலத்தாரோட பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன நீரினும் ஆறல வென்று சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனோடு நட்பே என்கிறார் தனது காதலின் உயர். பிரிந்த தலைவன் உரிய காலத்தை திரும்பினான் இல்லை. அதனால் தலைவி சோகமே வாடி வடிவாயினாள். உள்ளம் குமைந்தாள். வீட்டிலிருந்து பலகனி வழியாக பறவைகள் மாலை நேரத்தில் கூடு நோக்கி போவதை பார்த்து அவள் பார்க்கிறாள். அது அவள் கவலையை மேலும் அதிகரிக்க செய்கிறது. இதை போல தன் தலைவனும் வீடு நோக்கி பறந்து வரவில்லை என்று அவள் நெஞ்சம் நினைந்து அழுகிறது. அதை அவள் வாய்விட்டு சொல்லவில்லை. அவ்வாறு வெளிப்பட சொல்லாமல் குறிப்பாக சொல்வதனாலேயே படிக்கும் நம் நெஞ்சத்தில் உணர்வு இரு மடங்காகி பெருகுகிறது. பாடல் பாருங்கள். ஞாயிறு பட்ட அகழ்வாய் வானத்து அழியதாமே கொடுஞ்சிறை பறவை இறையுறு ஓங்கிய நெறி அயல் மரா அத்த பிள்ளை உள்வாய் செறிய இறை கொண்டமையின் விரையுமாறு செலவே. பறவைகள்லாம் தனது குஞ்சு காத்துக்கிட்டு இருக்குமே, பசியோடு இருக்குமே, வாய் நிறைய இந்த இறை எடுத்துட்டு பறந்து போகுது. இது போல் என் தலைவனும் நான் தவிச்சிட்டு இருக்கேனே, எனது துன்பத்தை நீக்கிறதுக்காக பறந்து வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய பாடல் எவ்வளவு அருமையா இருக்கு. அதே மாதிரி இந்த முழித்தையர் பிசைந்த அந்த பாடல் சொன்னாங்க. திருமணமான புதிதில் தலைவன் தலைவி தலைவனுக்கு தானே உணவு சமைத்து பரிமாறுகிறார். அனுபவ குறைவாலும் விரைவாலும் பட்டுச்சேலையில் கையை துடைத்துக் கொண்டு கண்ணில் புகைப்படி அவள் சமைக்கும் அழகே அழகு. அவளுக்கு அதில் பழக்கம் இல்லை என்பதை காட்டுகிறது. இருந்தும் மனைவி மிக முயன்று முயன்று சமைத்ததாயிற்றே என்று கணவன் இனிது உண்ண அவன் பெருந்தன்மையும் பேரன்பையும் எண்ணி மனைவி புன்னகை பூக்க அவ்வீட்டு இல்லற மாட்சி இனிதாக நடைபெறுகிறது. ஒரு தாய் தன் மகளின் நல்லற வாழ்வை இங்ஙனம் கண்ணார கண்டு மகிழ்கின்றாள். முழித்தையிற் பிசைந்த காந்தல் மெல்விரற் கல் ஊறு கடிங்கம் கலாது குடி கூளை உண்கண் குய்ப்பிகை கழுமன் தான்றுளம் தட்ட தீம்புளிப்பாகர் இனிதன கணவன் உடலின் நுண்ணிதில் மகிழ்ந்தன்று உண்ணுதல் முகனே என்ற பாடல் தான் இந்த குறுந்தொகை நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல். இந்த இல்லற சிறப்பை விளக்கு. திருமணம் முடிக்கும் மணமக்களுக்கு நாம் இதைவிட கூறக்கூடிய அறிவுரைகள் ஏதேனும் உள்ளவோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. என்ன? காமம் தாங்குமதி என்போர் தாமது அரியலர் கொல்லோ அன்னம் மதுகையர் கொள் யாமன் காதலர் கானே மை மாயின் செறி துணி பெருகிய நெஞ்சமோடு பெருநீர் கல்பொரு சிறுநிலை போல் மெல்ல மெல்ல இல்லாகுமே. எல்லாரும் சொல்றாங்க தலைவன் பிரிஞ்சிருக்கான்ல, இது பெரிய பிரிவா, இதை தாங்கிக்கோ தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி. அவர்கள் இந்த உணர்வை வந்து இந்த துன்பத்தை அனுபவிச்சாதான் தெரியும். எனது நிலை எப்படி தெரியுமா இருக்கு? இந்த ஆஹ் ஆற்றுலே கடல்லே வரக்கூடிய அந்த அலையோடு வரக்கூடிய நுரை வந்து கல்லுல பட்டு அந்த கல்லுல மோதனோட அந்த சிறு நுரை அப்படியே சதைஞ்சு கண்ணுக்கு தெரியாம அப்படி மறைஞ்சு போகும் இல்லையா? அது மாதிரி எனது நலனானது சிறு கல்பொரு சிறுநுரை போல எனது நலன் அழிந்து கொண்டே வருகிறது. இது யாருக்கு நான் புரிய வைப்பேன் அப்படிங்கிற பாடல் ரொம்ப அழகா விளக்குது. இப்பாடலை எழுதிய புலவர் பேரை அறியப்படாத பொழுது இதனை தொகுத்தவர்கள் கல்பொரு சிறுநுரையார் என இப்பாடலாசிரியர் பெயரை குறிப்பிட்டுள்ளனர். இதில் அமைந்த சிறந்த தனித்தன்மை வாய்ந்த உவமை கருதி ஆசிரியருக்கு பெயரிட்ட தரம் பாராட்ட பாலது. இங்ஙனம் பாடலால் பெயர் பெற்றவர்கள் பதினெட்டு பேருக்கு மேல் இந்நூலில் காணப்படுகின்றனர். இவ்வாறு பாடலால் பெயர் பெற்றவர்களோட சிறப்பு வந்து மற்ற நூல் நம்ம நற்றிணையிலையும் பார்த்தோம், அங்க ஏழு பேர் பார்த்தோம், இங்கே பதினெட்டு பேர்.
மேலும் அவர்களில் சிலர் அதே பெயரால் பின் தொகை நூல்களில் குறிக்கப்படுதலாலும் பிற தொகை நூல்களில் பாடலால் பெயர் பெற்ற புலவர்கள் பாடல் எதுவும் இதில் காணப்படாமையாலும் குறுந்தொகையே முதலில் தொகுக்கப்பட்டது என்பர். இதை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஐந்து. முதல் முன்னூற்றி எண்பது பாடலுக்கு பேராசிரியர் உரை எழுதுகிறாரு. இறுதி இருபது பாடலுக்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதுகிறாரு. இந்த இரண்டு உரைகளும் கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் உரையோடு பதிப்பித்த நூல் தான் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இத்துடன் குறுந்தொகை குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்கள்ல U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.